நாகை மாவட்டம் அழிஞ்சமங்கலம் கிராமத்தில் 1922ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப பள்ளி தற்போது ஆதி திராவிடர் நல அரசு உயர்நிலைப் பள்ளியாக தரமுயர்ந்து செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி உருவாக்கப்பட்டு 100 ஆண்டுகளுக்கு மேல் ஆவதால் தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் நூற்றாண்டு தொடக்க விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அழிஞ்சமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளி தலைமையாசிரியர் சித்ரா தலைமையில் நடைபெற்ற பள்ளி நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர். நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் இப்பள்ளியை செம்மையாக நடத்தி வந்த முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் அதில் பயின்ற மாணவர்களை பாராட்டி ஆட்சியர் ஆகாஷ் மற்றும் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர் ஆகாஷ், அழிஞ்சமங்கலம் கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிடர் நல அரசு ஆரம்ப பள்ளியானது நம் நாடு விடுதலை அடைவதற்கு முன்னர் ஆங்கிலேயர்களால் 1922ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தின் 48வது பள்ளியாக துவங்கப்பட்டது என்றும், இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மாவட்ட துணை ஆட்சியராகவும் பொறியாளராகவும் மருத்துவராகவும் ஆசிரியராகவும் வழக்கறிஞராகவும் மற்றும் மத்திய மாநில துறைகளில் பணிபுரிந்து வருவது மாவட்டத்திற்கு பெருமைக்குரிய விஷயம் என அவர் பேசினார். அதேபோல் இதில் பயிலும் தற்போது உள்ள மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட ஆட்சியர் ஆகாஷ், நாடு போற்றும் வகையில் மாணாக்கர்கள் பேர் சொல்லும் பிள்ளையாக வளர வேண்டும் என அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட கல்வி அலுவலர், பள்ளி தலைமையாசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள், முன்னாள் இந்நாள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், கிராமவாசிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, பல்லக விளக்கு. தலைமை ஆசிரியர் மேடைக்கு வருவோம் மிக விரைவாக. முன்னாள் ஆசிரியர் வளர்மதி ஆகியோர் சிறப்பிக்கப்படுகிறார்கள்.
பின்தங்கிய மக்கள், விவசாய தொழிலாளர்கள், அடித்தட்டு மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் அவர்களுக்கு கல்வியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்போடு ஆங்கிலேயர் காலத்தில் இந்த பள்ளிக்கூடம் ஒரு வயல்வெளியில் தொடங்கப்பட்டு இன்றைக்கு நூற்றாண்டை கடந்திருக்கிறது. நூற்றாண்டு கடந்த தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கூடங்களுக்கு விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய அரசு அறிவித்ததன் பெயரில் இன்றைக்கு இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னால் தேர்தலில் போட்டியிட்ட போது என்னை ஒரு வேட்பாளராக அழைத்துக் கொண்டு இந்த பகுதிக்கு நம்முடைய அண்ணன், அருமை அண்ணன் கௌதமன் அவர்கள் வந்தபோது இந்த பகுதி மக்கள், குறிப்பாக இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்தவர்கள் எங்களை ஆண்டுகளில் நூற்றாண்டு காணும், எனவே அப்போது அது ஒரு மேல்நிலை பள்ளியாக தரமுயர்த்தப்பட்ட நிலையில் நூற்றாண்டை கண்டால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். நம்முடைய கௌதமன் அண்ணன் அவர்களும் அதை வலியுறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் சட்டமன்றத்தில் போய் அமர்ந்த உடனேயே நான் எழுப்பிய முதல் குரல், அழிஞ்சமங்கலம் ஆதி திராவிடர் நல உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக ஆக்க வேண்டும் என்றுதான் நான் பேசினேன். அந்த காட்சிகள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தொடர்ந்து ஆதி திராவிடர் நல அமைச்சர்களிடமும் நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். இப்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே நம்முடைய மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக வந்துவிட்ட நிலையில் அவரிடமும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். கட்டாயம் இந்த பள்ளிக்கூடம் அந்த நிலையை எட்ட வேண்டும். அதுதான் இந்த பள்ளிக்கூடத்திற்கு நாம் செய்கிற சிறப்பாக இருக்க முடியும். சட்டமன்ற உறுப்பினர் பள்ளிக்கூடத்தின் மீது எப்போதும் எங்களுடைய பார்வை உண்டு. இந்த பள்ளிக்கூடத்தில் போதிய மாணவர் எண்ணிக்கை இல்லை என்று சொல்லி அரசு இதற்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு சில காரணங்களை சொன்னாலும் கூட, நாம் இப்படி இந்த பள்ளிக்கூட வளாகத்தை மேம்படுத்துவதன் மூலம் அந்த மாணவர் எண்ணிக்கையும் நாம் மேம்படுத்த முடியும் என்று நான் நம்புகிறேன். அதில் ஆசிரியர் பெருமக்கள் கவனம் செலுத்துங்கள்.
இன்னைக்கே இந்த சூழ்நிலை இருக்கு. நம்ம வர்ற பாதையை எப்படி கடந்து வர்றோம்னு நீங்க பாக்குறீங்க. ஆனா 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எந்த சூழ்நிலையில இருந்திருக்கும் என்பதை தயவு செஞ்சு நம்ம எண்ணி பார்க்கணும். என்ன காரணம்? அடித்தட்டு மக்கள் வாழுகிற கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு நல்ல கல்வியை ஏற்படுத்திட வேண்டும் என்று அரசின் முன்னெடுப்பின் காரணமாகத்தான் இந்த பள்ளி இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாகை மாவட்டத்திலேயே கணக்கீடு பார்த்தா இதான் முதல் பள்ளியா தோணுது. இதான் சிறப்பு. இதை ஏன் நம்ம சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னா, நம்முடைய தலைமை ஆசிரியர், முன்னாள் மாணவர்கள், முன்னாள் தலைமை ஆசிரியர் இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா ஒரு மிகப்பெரிய போராட்டம். என்னன்னு சொன்னா, இந்த நூற்றாண்டு விழாவை நாகை மாவட்டத்திலேயே மிக சிறப்பா நடத்திடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய தமிழ தளபதி அவர்கள் இந்த நூற்றாண்டு கொண்ட பள்ளிகளை ஒரு பெருமைப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அருமையண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு விழுதுகள் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற நூற்றாண்டை கடந்த பள்ளிகளை பெருமைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய நோக்கம். பொதுவாக இந்த விழுதுகள் நிகழ்ச்சியுடைய நோக்கமே மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த முன்னாள் மாணவர்களிடமும் பெற்றோர்களிடமும் இந்த பள்ளிக்கு ஏதேனும் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்திட அவர்களால் ஆன உதவிகளை செய்து இந்த பள்ளிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இதனுடைய நோக்கம். அவர்களுடைய துணைவியார் சுகுணா அறிவழகன், அவங்க காவல் ஆய்வாளர், மாநகர காவல். ரொம்ப மனசுக்கு ஒரு உற்சாகத்தை தான் நமக்கெல்லாம் கொடுக்குது.
புதுமை பெண் என்றால் 12th standard பள்ளி கல்வி முடித்த பெண்கள் வந்து உயர்கல்வி கட்டாயம் பெறணும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த பிரயோஜனம், அந்த திட்டத்தினுடைய பயன் வந்து மாணவர்களுக்கும் கிடைக்கணும் என்ற ஒரு நோக்கத்துடன் அந்த புதுமை பெண் திட்டத்தை வந்து தமிழ் புதல்வனாய் ஆண்களுக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு சிறந்த திட்டம். அது மட்டும் இல்லை, நம்ம உயர்கல்வி நிறுவனங்களில், அரசாங்கத்தின் உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுடைய திறமையை வந்து அதிகப்படுத்தணும் என்கிற நோக்கத்துடன் நான் முதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறது. இது இந்த திட்டம் சொன்ன மாதிரி காலை சிற்றுண்டி திட்டம் வந்து ஒரு மகத்தான திட்டம். நாள் இது வரைக்கும் மத்தியானம் மட்டும்தான் நம்ம உணவு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் பல ஏழை எளிய வீட்டில் உள்ள பல மாணவ மாணவிகளுக்கு காலை வீட்டிலிருந்து சிற்றுண்டி சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஸ்கூலில் வர ஒரு சூழ்நிலை இல்லாததுனால இது வந்து மிகவும் பிரயோஜனமான ஒரு திட்டமாக இருக்கிறது. இதே போன்ற மாணவ மாணவிகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு உதவி செய்யும் பொருட்டு பல்வேறு திட்டங்களை வந்து அரசாங்கம் செஞ்சு கொண்டிருக்கிறது. நம்ம மாணவ மாணவிகள் என்ன செய்யணும்னா, நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும் போதுமானது, மீதி எல்லாம் அரசாங்கமே உங்களுக்காக அனைத்து உதவிகளையும் அனைத்து சப்போர்ட்டையும் வந்து அரசாங்கமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நம்ம மாணவ மாணவிகள் வந்து நல்ல ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய பாடங்களை சரியான கேட்டு அதை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு டியூட்டி மட்டும்தான், இந்த ஒரு கடமை மட்டும்தான் உங்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு இருக்கிறது.
2 பள்ளி சுமார் இருக்கிறது. மொத்தம் தமிழகம் பார்த்தீங்கன்னா 500க்கு மேற்பட்ட பள்ளிகள் இருக்கிறது. அப்போ இந்த 100 வருடங்கள் முடிக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் வந்து அங்கே உள்ள முன்னாள் மாணவ மாணவிகள், முன்னாள் ஆசிரியர்கள், இப்போ உள்ள மாணவ மாணவிகள் அனைவரையும் வரவச்சு வாழ்த்தி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தணும் என்கிற ஒரு நோக்கத்துடன் இந்த விழுதுகள் என்கிற நிகழ்ச்சி அனைத்து 100 வருடம் முடிக்கப்பட்டுள்ள அனைத்து பள்ளிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து இதோட முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, இந்த விழுதுகள் இந்த மாநில அளவில் செய்யக்கூடிய இந்த பெரிய முயற்சி இது ஆரம்பித்ததை வந்து நம்ம nagapattinam மாவட்டத்தை சார்ந்த திருக்குவளை ஸ்கூல்ல தான் இது ஆரம்பிச்சது. நம்ம மாண்புமிகு கலைஞர் அவர்களை படித்த திருக்குவளை பள்ளியோட 100ஆம் ஆண்டு வந்து நம்ம கொண்டாடி கொண்டு இந்த விழுதுகள் என்கிற இந்த நிகழ்ச்சியை வந்து மாநில அளவில் நம்ம அரசாங்கம் வந்து ஆரம்பித்துள்ளது. கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பள்ளியாய் இருக்கிறது. இது வந்து நிறைய பேர் வந்து பெரிய அரசு வேலையிலும் அரசு பொறுப்பிலும் வந்திருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்தும் இந்த அழிஞ்சமங்கலம் பள்ளியை சார்ந்த அனைத்து மாணவ மாணவிகளும் நல்லபடியை படித்து நீங்கள் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாய் வர வேண்டும் என்று வாழ்த்தி.
இடம் பெற்றிருக்கக்கூடிய மாணவி அழகு கை சஞ்சிதா. சஞ்சிதா ஓவிய போட்டியில் முதலிடம் பெற்றிருக்கக்கூடிய சஞ்சிதா.
குணண்ணா நைஸாக வந்து வர போகிற அப்படியா?
தொடர்ந்து அதிக நாட்கள் சஞ்சிதா மதிவளவன் அவர்கள் மதிவளவன் சிறப்பிக்கப்பட்டார்கள். முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பிக்கப்பட்டார்கள். நூற்றாண்டு இந்த ஆண்டில் மூத்த மாணவர்கள் சிறப்பிக்கப்பட்டதைப் போலவே இந்த நூற்றாண்டு காணுகிற ஆண்டில் 1ஆம் வகுப்பில் சேர்க்கை பெற்றிருக்கிற பள்ளி பிள்ளைகள் தற்போது பாராட்டு பெறுகிறார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மரியாதைக்குரிய tamilnadu விரைந்து ஆசிரியர் பெருமக்கள் வழிநடத்தவும். மேடை அருகே வருகை தர கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள். துள்ளி மகிழ்வது இளம் பருவம், துடி துடிப்புடையது இளம் பருவம், சொல்லில் அதன் புகழ் விளங்காது, வெறும் சொல்லில் அதன்.
போதும் மேடம், போதும் மேடம்.
அவர்கள் ஆகியோரோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆதி திராவிட நல அலுவலர்.